ஏங்க
எவ்வளவு பெரிய அவமானம் பார்த்தாயா?
ஆமாங்க.
மாலையிட்ட மணவாளன் மதியாமல் என்னை கொண்டு போய் வச்சிர துணியை தள்ளி அங்கத்தை வெண்ணமடைய வைத்தால் அந்த அயோக்கியமற்றவள்.
ஆ ஆமாங்க.
இவ என்னடா எனக்கு பொண்டாட்டி?
ஆ
ஆனவந்தி மாநகரை ஆட்சி புரிகிறாள் ஆயந்தங்க சுபத்திரை.
ஏங்க இது ஒண்ணுதான் பொண்டாட்டியா? நமக்கு ஊரு பூரா பொண்டாட்டி.
ஆமாடா, நான் முன்னையே சொல்லல, ஆத்து மணலை எண்ணி விடலாம், ஆனலுடைய மனைவி எண்ணி வரலாறு கிடையாது.
என்ன என்ன முடியாது.
ஆனவந்தி நகரம் போகிறேன், ஆயந்தங்க சுபத்ரா வீட்டுல தங்கலாம்.
ஏங்க
அண்ணாவாகிய தருமருக்கு தெரிஞ்சாலும் கூட அண்ணன் நம்மளை நிந்திக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அங்கத்தில அந்த விண்ணா அவன் அடையாமல் இந்த வடிவு மறையாம போனோம்னா அண்ணா தருமனுடைய சாபத்துக்கு ஆளாகி விடுவோம்.
சரிங்க.
நீ ஈனு மட்டும் கேளு.
நான் சொல்றதுக்காங்க.
நீ
அப்படின்னா உன் மொத்தமா நல்ல
விடுவேடி.
மேல அங்க வந்தல்ல, அங்க வந்தல்ல, அங்க எனக்கு சோறு கிடைக்கல.
என்னடா சகலம்?
இங்க போனா கண்டிப்பா கிடைக்குமா?
ஏ ஒரு நாட்டையே ஆட்சி புரியாடா, அங்க வந்து பாடுறா.
பரவாயில்ல, வாங்க போலாம். அப்படின்னா
விடுவேடி.
அடியே கருவாச்சா,
இந்த அடியே
கருவாச்சா, கருவாச்சா, ஏங்க
உதச்சு விட்டு போறாங்கடா யாராவது. சுபத்ரா
கருவாச்சா,
ஏய், யாரா கூப்பிடுறா?
நீங்க யார கூப்பிடுறீங்க?
காது மலை விட போறாங்கடா.
நீங்க யாருங்க கூப்பிடுறீங்க?
நான் ஆயிரத்தங்க சுபத்திரையை கூப்பிடுறேன்டா, என் பொண்டாட்டி கூப்பிடுறேன்.
அதான் யாரு அது? நான் ஏன் பொண்டாட்டிக்கார வச்சு நான் கூப்பிட்டேன்.
கூப்பிட்டு வந்த
சுபத்ரா
கருவாச்சா, இங்க இந்த பக்கம் தானே போனால இங்க ஒருவேளை பாக்கு தோப்புக்கு போயிருப்பாளா பாக்கு பொறிக்கிறதுக்கு?
விளக்கமாத்தாடி வந்துட்டு போகுது. எதுக்கு எதுக்கு தண்ணியா?
ஆனால் வரும் சத்தத்தை கேட்டா ஆயிரம் ஆயிரம் தாதுமால் புடிச்சு ஆளுமேத்தி கத்திட்டு இருப்பாளே.
ஆமா.
ஏ குண்டி,
ஏ தனச்சி, உங்க வீட்டுக்கார பேர் குண்டினா என் வீட்டுக்கார பேர் தனச்சி.
என்னங்க? வாங்க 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 வாங்க.
ஏங்க இங்க வாங்க, ஒரு நிமிஷம் அந்த பக்கம் வாயானா.
சரிப்பா.
என்ன அப்படியே ஆளோட ஓட்டிட்டு வர?
பேசு பேசு.
அதானா?
இன்னைக்கு தான் என் வீட்டுக்காரர் வந்துக்கிறார், அதான் பேக்கலான்னு வந்தேன்.
ஆமா, ஏன் உங்களுக்கு ஏதோ டீப் நோய் இல்ல ஏதோ மாரடைப்புக்குதா?
ஏன்?
ஏண்டப்பா
இல்ல கண்ணி கிளியாது செத்து போயிட்டா நான் படத்துல பிடிச்சி வாழை மரத்துக்கு தாலி கட்டுவாங்களா, செத்து போயிட்டா.
ஆ
அது மாதிரி கண்டிச்சு கட்டிட்டாங்க.
நாய வச்சுடா, நான் நல்லா இருக்கேன்டி.
ஏண்டாடே என்ன நல்லா இருக்கிறீங்களாங்க? சரிங்க.
மகனாகிய அபிமன்னனை 13ஆம் நாள் சண்டையிலே பலி கொடுத்து விட்டு அதுல தேஞ்சி போனதாண்டா,
ஆமாங்க.
அதுல இறச்சி போட்டான்.
ஆமா,
அழகு குறைந்து விட்டார்.
அப்படின்னா இறக்காத இருந்தா எப்படி இருக்காங்க?
எப்படி இருந்திருப்ப பாரு இல்லாம.
அப்போ
ஏப்பா உங்ககிட்ட பேசுறேன், என் வீட்டுக்கார்ட்ட பேசணுமா?
நீ உன் வீட்டுக்காரர் போ.
வாங்க வாங்க.
கிடக்குறான்.
என்னங்க சாமி?
நான் ஆயிரம் ஆயிரம் ஆசையை மனிதன் எண்ணி நான் ஆனந்த நகரம் தேடி வந்திருக்கேன். ஐயாவர் எம்பெருமான என்னடி விரலாடி இருக்கிற?
நீங்கிட்ட என்னமோ சொல்லிட்டு இருக்கிறீங்க, ஆனா எனக்கே ஒண்ணும் புரியலைங்க.
ஆரியா புரியலையா?
புரியலைங்க.
நாடிய பொண்டாட்டின்னு
என்ன வேண்டாம், என் வீட்டுக்காரர் என்னென்ன சொல்றாரு?
ஏங்க ஒரு பிள்ளை பெத்துட்டாங்கன்னா நீங்க எதுவும் புரிஞ்சுக்க மாட்டீங்க.
சாமி? சரி சரி, உங்க அண்ணன் நல்லா நலமா இருக்கிறாரா?
ஏங்க ஒரு நிமிஷம் இருக்க பாரு, நானா இடம் வரட்டுமா?
ஆனந்த பேச விடுற நாளை போட போட போட.
ஏண்டா நீ ஏன்டா நேரத்துல வந்து எங்க அக்க போற அவங்க இருக்கிற?
நீ அவனை விடு, நீ அவனை பேசாத.
என்னங்க
ஆனந்த நகரத்துல எல்லாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாமே நல்லா இருக்கிறாங்க.
அப்புறம் ஏண்டி உன்னை மண்டன்னு சொல்ல மாட்டான்?
ஏங்க எதுக்கு ஏன் என்ன காரணங்க? எல்லாமே நல்லா இருக்கிறாங்க, நீங்க நல்லா இருக்கிறதா போதுங்க.
நீ சொன்னது சரியா போச்சு.
படுக்கணும் நல்லா இருக்கிறா நல்லா இருக்கிறான்னு கேட்காத. போலாமா படுக்கணும் வா போலாம். சரி முடிஞ்சு
சரிங்க. சரி சரி, என்னமே இப்ப 7-8 நாளா வரலீங்க, ஏங்க வரல இல்லாம?
அது ஏண்டி கேட்கிற? அண்ணா தர்மர் அஸ்தாமர்த்தி ஆட்சி புரிய அண்ணன் பக்கத்திலே பக்கத்துலயே இருக்க வேண்டிய இந்த பாராளும் பாண்டவர்கள் நாங்க என்னாலையும் போக முடியலடி.
சரி சரிங்க.
அதனால தான் வர முடியல.
நீ ஏன்னா உங்க அண்ணனை போய் பத்திரமா இப்ப பாத்துக்காங்க, நான் அரண்மனையில இருக்கிறேன், நீங்க பார்த்து போயிட்டு வாங்க. ஏங்க
அண்ணனை பார்க்கவா நான் ஆனந்தி மனகரம் வந்திருக்கேன்.
என்ன
அது என் கட்டிக்காரன் காதல்களையே
ஆனா அதுக்கு தான் வந்துருக்கீங்களாப்பா? ஏய் அங்க லைட்டு லைட்டு
அப்புறம் கொடுத்துருக்கா கொடுத்துட்டாரு.
இந்த மேடை மேடை ஏறுறடி என் ஆசைக்கு நடிக்க வேண்டி என் முகத்தை அடி.
ஆனா அதுக்கு தான் வந்துருக்கீங்கப்பா.
என் வீட்டுக்காரர் நீ போய் நான் போலாமா? இல்லாம வரைக்கும் போற
நீ யாருன்னு குடிக்காத தெரியும். உன் பொண்டாட்டி ஏங்க உன் பொண்டாட்டி நடக்கிறதுக்காக கூலி கேட்கற, இன்னும் படுக்கிறதுக்கு கூப்பிட்டீங்கன்னா
நாடியாச்சு உனக்கு. ஏ இர்ரா அப்பா டே நாதேவிகளே எங்கடா அண்ணன் தம்பி வந்து
பேசியே கொள்றாங்க.
பேச விட்றா, பேச விட்றா.
உன் பொண்டாட்டி நடக்கிறதுக்காக கூலி கேட்கறாள்.
ராஜாங்க விஷயத்துல அப்படிதான் இருக்கும்.
உனக்கெல்லாம் ஏயா உனக்கெல்லாம் பெட்டே தேவையில்ல.
ஏ நீ அவங்க தேடி பேசிட்டு வாடி நேரா.
ஏப்பா ஏன் இங்கால ஒரு ஆள் அடிக்கிறேன், ஒரு ஆள்.
ஏன்
ஏ
என்னடா டேய்
பஞ்சு பத்த மாதிரி அதிக ஆளு பிடிச்சிட்டாரு.
அவ பேச விடுறா.
சரி பேசு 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 பேசாயா.
இங்க பாருங்க, இந்த 7-8 நாளா எவன் வீட்டுக்கு போனா, எந்த தாச்சி வீட்டுக்கு போனா, எந்த வேச்சு வீட்டுக்கு போனா, இன்னும் என்னைக்கு வராத புருஷன் இன்னைக்கு மட்டும் எதுக்கு வந்திருக்கிறப்ப மாப்பிள?
அதானா?
நான் கூட என்னடா போனா போட்டும் வந்த புருஷனை பத்தி கேட்க கூடாது அப்படின்னு பேசாம உள்ள இருந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இவ்வளவு நாளா எவ கிட்ட போனீங்க, எந்த தாச்சி கிட்ட போனீங்க, எந்த வேச்சு கிட்ட போனீங்க, அவகிட்ட போ, என்கிட்ட வராதப்பா.
ஆ
என் மோனக்காரா
இப்ப அதுக்கு தான் வட்டத்துக்கு வந்திருக்கிற பேசாம என்ன?
முத்து மாட்டேங்குதா?
ஆமா ஆமா.
என்னடி நல்லா தாண்டி பேசிட்டு இருந்த.
எவகிட்ட போன? நான் என்னடா பண்றது? கட்டில புருஷன் இவ்வளவு நேரம் பேசாம இருந்தேன் நானு.
ஆ
இல்லைன்னா முன்னைய வாடா போடான்னு கேட்டு பண்ண இல்லாம தெரியுமா?
ஆ இப்ப கேட்டிய வாடப்படாது.
வெக்கமா இருக்குது, வெக்கமா. என் பொண்டாட்டி மேல அப்படி சொல்லி கருப்பு
டேய் டேய், இது குடும்பம்டா, இருடா, குடும்பம்டா.
ஏய், என் புருஷன் அப்படியே சாதிக்கு பொறுத்து வரடா.
இவெல்லாம் இருக்கிறதுக்கு ஒண்ணுல அப்படி கேட்கலாமா?
அதானா?
நான் சாவுற மாதிரி கூட கேட்டுருவேன் நானு.
டேய்
என் புருஷன் கேப்பறேன் நானு.
அது ஒரு சோடி பொறுத்து இருக்குதா?
ஏய், இது குடும்பம்டா, இருடா.
ஆ
என்ன குடும்பம் பாட்டு புளுத்தது?
ஆ
இவ்வளவு குடும்பம் பேசி விடுறான் குடும்பங்கிறோம்னா அதெல்லாம் ஒரு பொம்பளை நீ கட்டிட்டு வேற வந்துட்ட வேலை கூலி இல்லாத.
அதானா?
ஊர்ல அவமானப்படுத்துறாங்கடி.
படுத்துட்டு போறா. யாருக்கு யார் வீட்டுல நடக்காம இருக்கிறது இல்லாம?
பேசுறது ஒரு விதமா பேசி தொலைடி.
ஆமாங்க, நீங்க பண்ற காரணம் தானே.
நான் தான் முன்னையே சொல்லல, அண்ணா தர்மர் பக்கத்துல இருக்கிறன்னு சொல்லி,
ஆ
ஆமா, இங்க
அப்புறம் ஏன் விதமறியாம பேசுற?
ஆ ஆமா.
பாருங்க, இப்ப என்ன பாக்குறதுல வந்திருக்கிறீங்க. என்னோட சேர்வனா இருந்தா ஏன் கச்சா முதல் வீட்டு ஏன் பேசிக்கிட்டு
ஆ கஜா ஏன் பேசிட்டு
நீ ஒரு ஓப்பன சொல்லிவிடு.
வள
ஓப்பனா சொல்லு.
ஒரு வேலை
வள்ளி ஏன் பேசுற வாய்க்கேடு.
வீட்டுக்கு தூரமா போயிருக்க மாட்டேங்குது.
டேய் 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 டேய், நான் சுத்தமா இருக்கிறேன் இல்லாம.
ஏய்,
சரி சரி சரி.
என்னங்க இங்க பாருங்க, மேகலோகத்தை ஆண்டு வரக்கூடிய அந்த மின்னலுளியா இருக்கிற அல்லவா?
நாடியே வளர்றீங்க.
ஆமா.
நீங்க மின்னலுளியாவை காந்திரோட திருமணம் செய்தீங்களா?
ஆ
அதனால ஒரு இரவு அவரை போய் சேர்த்துட்டு வாங்க.
ஆ
அதுக்கு பிறகு நான் பாய விரிக்கிற அப்படியே.
நீ பாய் விரிச்சுட்டீன்னா அந்த
வாடாங்க.
மெத்தியாத்து மெத்தியாத்து.
இடத்த கண்டுபிடிக்க 3 நாள் ஆகணும். 3 நாள்.
என்னடா பிளாட்டு போட்டு வச்சுக்கிறாங்க?
நானா உன் வேணா. ஆமா, மின்னல் ஒளியால மனம் புரிந்தது எம்பெருமானுக்கு தவிர மத்தவங்க யாருக்கு தெரியாத?
ஆ தேவடியா.
இந்த தேவை எனக்கு எப்படி தெரியும்? நம்ம இந்த உங்க பொண்டாட்டி எப்படி தெரியும் கேட்டேன்.
யார் அந்த மின்னல் ஒளியா?
மேகலோகத்தை ஆண்டு வருகிறா.
நான் உன் வீட்டுக்கு வந்துக்கிறேன்டி, நீ அதோட வச்சுக்கிற.
ஆமா,
நீ ஏன்டி என்ன அங்க போன்னு சொல்ற?
நீ அவங்கிட்ட போய் சேர்ந்துட்டு வந்தா தான் பிறகு உங்க என் வீட்டுல இடம் இல்லாம.
ஏ, எப்ப மாலையிட்ட மணவாள மதியாமலையில கொண்டு போய் வச்சிரு துணியை தள்ளி அங்கத்தை விண்ணப்பட வச்சாலும் அவ வீட்டுக்கு நான் போகணுங்கிற அவசியம் இல்ல.
ஆ
புருஷன் பொண்டாட்டி இப்பதானே சொன்னீங்க, புருஷன் பொண்டாட்டி சண்டை வரும்னு.
போக முடியாது.
ஓய்,
அப்படி அவரு சொல்றாரு.
என்ன கையாடு, நீ என்ன எனக்கு பொண்டாட்டி?
என்ன நீ என்ன எனக்கு புருஷன்? என்ன அடிச்சுட்டே?
என்ன
வேணும்னு அடிக்கிறாங்கடாப்பா.
என்ன நீ என்ன நீ என்ன புரிஞ்சுன்னு கேட்டா அப்படின்னா
ஏ வேணும்னு அடிக்கிறாங்கடா ஐயா. ஏ அடிச்சு கொண்டு ஏன் கேட்க கூடாதாப்பா? என்ன என்ன நீ
நீ என்ன புரிஞ்சுன்னு கேட்டா?
நீ என்னடி பொண்டாட்டி வரலடி?
வராதயா? அட வராதயா, போயாங்க.
வாயாடியப்பா.
ஏய் போ, போயா தரத்தான்.
போறண்டி போறண்டி.
ஆனா போயா போனாங்காட்டி போயிருங்க அப்புறம் பேசாம.
மின்னல் ஒளியா வீடு போ.
அங்க போ, இங்க போ.
ஏண்டா இந்த மாதிரி இறங்கி இருக்கிறாங்க இல்லாம.
வாயில விட்டா வாடா உருப்பிடும்.
இல்ல இவ இருக்கிற வரிசைக்கு நம்மள படிக்க நீ தான் புருஷன்னு கேக்குறா.
அதானா
பூரா பக்கத்துல பேசியே கொள்றானே.
இவன் மின்னொலியா வீட்டு போட்டு இவ ஏன் சொல்றா?
அதானா?
எத்தனை வந்தா அவன் வீட்டுக்கு வந்தா அவன் என் வீட்டுக்காரன் அப்படி சொல்ல மாட்டேங்கிறா. அவன் வீட்டுக்கு போனா நான் டக்குன்னு போய் போய் படுத்துருக்கேன்.
விட்றா, இவ போன போறாடா. பாதாள நாகலாத்தி ஆட்சி புரியா நாகேந்திர மகன் நாகக்கண்ணி அவ தாண்டா உண்மையிலேயே மனைவி.
ஐயோ பாருங்க, சோத்த மறந்துட்டேன். சரி அங்க போனா கிடைக்கும்ல?
வா, பாரதா யுத்த துவக்கம் செய்ய பாண்டவர் வாழ்ந்தால் போதும் என்று சொல்லி பெத்த புள்ளையே கொண்டு வந்து பலி கொடுத்தவ அங்க வந்து பாடுறா.
அப்படின்னா அங்க நமக்கு இடம் உண்டு. வாங்க போலாம்.
அடியே நாயக்கண்ணி, இந்த பாண்டிமனா அடியே நாயக்கண்ணி. அடியே நாயக்கண்ணி.